நானும் ஒடுக்குமுறை, இந்த ஒடுக்குமுறைக்கு ஒரு மகன் ரங்கேலுமா இன்றைக்கு வர இருந்த மக்கள் இந்த அபாயங்களை பார்த்தா ஃபேஸ்புக்லையும் சமூக வலைத்தளங்களையும் பார்த்தா வர முடியாது.
நாடு வேணுமா மாடு வேணுமான்ட்டு நாட்டையும் பிடிச்சி மாட்டையும் பிடிச்சி கிடக்கிற காணி பூமி சொத்து சுதந்திரத்தையும் அழிச்சு கிடக்கிற பயிரோடிகள் எல்லாத்தையும் அழிச்சு விட்டுட்டு தனி நாடு தானே உங்களுக்கு வேணும்னு கேட்ட நீங்கள் போங்கடா நாயாலே போய் தனியா இருங்கோண்டு.
மீதி பகுதியை துப்புரவாக்க வரைக்கும் ஒரு கட்டிடம் ஒன்று எழும்பிக் கொண்டிருக்கிறது தெரிந்தது. திறந்து வைக்கப்படும் போது அந்த இருந்தது எனக்கு ஓஹோ, அப்போ அந்த விகாரை கட்டுவதற்காக தான் மூடி கட்டி வைத்திருந்தார்கள் என்று மிகப்பெரிய ஒரு அனர்த்தம். இந்த விகாரையை கருவாக கொண்டு ஒரு பெரிய ஒரு அனர்த்தம் ஒன்று ஏற்படுவதற்கான சாத்தியம் இருக்குது.
உள்ள இருக்கிற பிக்கு அதை அந்த பௌத்த ஆலயம் சம்பந்தமான ஆக்களை சொல்லியிருக்கிறோம். இது வந்து இங்கே வாழ்றதுக்கான ஒரு ஆதாரமே இல்லை. இங்கே கிணறு இல்லை, மதில் இல்லை, இல்லை இல்லை.
பூமியில 3000 ஆண்டுகளுக்கு மேல ஒரு தமிழர் தாயகத்தை கொண்டு வாழுகிற மக்கள் எங்களுக்கும் கொஞ்சம் படிப்பறிவு இருக்கு. நாங்க கேட்கிறோம், என்னுடைய காணியில கட்டி இருக்கிற விகாரம் நீ எப்படி கட்டினியோ அதே மாதிரி எடுத்துக்கொண்டு போ.
சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள யாழ் தையிட்டி திசு ரஜமகா விகாரை அகற்றக் கோரி இன்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. திசு விகாரையில் இன்று இடம்பெற்ற பொஷன் பௌர்ணமி வழிபாட்டு நடவடிக்கைகளுக்காக ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் அழைத்து வரப்படவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்த போதும் இன்று அவ்வாறான செயற்பாடுகள் எதுவும் இடம்பெறவில்லை. என்றாலும் தையிட்டி பகுதியில் குழப்பமான சூழல் உருவாகலாம் என்ற முன்னெச்சரிக்கையின் அடிப்படையில் அதிகளவான போலீசார் குவிக்கப்பட்டதோடு கலகமடக்கும் போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தனர். நீர்த்தாரை பிரயோகத்திற்கான தண்ணீர் தாங்கியும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் இன்று நடைபெற்ற அமைதி வழி போராட்டத்தில் தமிழ் மக்களும் பெருமளவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் அழைப்பு விடுத்திருந்தார். இதேவேளை கயேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட 37 பேருக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தால் நேற்று தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இவ்வாறான நிலையில் தையிட்டி பகுதியில் இடம்பெற்ற போராட்டத்தில் செய்தி சேகரிக்க தமிழ் ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட அதேவேளை குறித்த இடத்தில் செய்தி சேகரிக்க சிங்கள ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் யாழ் தையிட்டி பகுதியில் உள்ள திசவிகாரையை இனவாதிகள் தங்களுடைய தேவைக்காக பயன்படுத்தும் நோக்கில் கொழும்பிலிருந்து பல திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருவதாக சமூக செயற்பாட்டாளர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் தெரிவித்தார். குறிப்பாக மதுபாசனன் என்ற நபர் உட்பட பலர் தையிட்டிக்கு வருவதற்கான திட்டங்கள் முன்னெடுத்து வருவதாக அவர் கூறியுள்ளார். மேலும் தமிழ் மக்களிடையே இனக்கலவரத்தை உண்டு பண்ணி அதன் மூலம் பலர் அரசியல் லாபம் காண முயற்சிப்பதாகவும் சிங்கள ராவை என்ற அமைப்பு தமிழ் மக்களினுடைய அனைத்து நிகழ்வுகளையும் தடுத்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரை கட்டுமானத்தை அகற்றி மக்களுடைய காணிகளை விடுவிக்க கோரி 2023ஆம் ஆண்டு முதல் போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
இங்கே முன்னெடுக்கப்படுகின்ற இன உரிமைக்கான போராட்டத்தை நசுக்குவதற்கு ஸ்ரீலங்கா போலீசார் முழு அளவில் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். போராட்டக்காரர் மீது தொடர்ச்சியான போலீசாரின் அச்சுறுத்தல்களும் நெருக்கடிகளும் பிரயோகிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அது மட்டுமின்றி காணி உரிமையாளர்களோடு சேர்ந்து அரசியல்வாதிகள் போராடக்கூடாது, போராட்டத்திற்கு வருகின்ற மக்கள் கைது செய்யப்படுவார்கள் என்கின்ற அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்றது. இவ்வாறான நெருக்கடிகளை போலீசார் ஏற்படுத்தியிருக்கின்ற போது சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ள பௌத்த பிக்குவிற்கும் இனவாதிகளுக்கும் துணை போகின்ற செயற்பாடுகளை போலீசாரும் முன்னெடுத்துள்ளதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. இந்த சட்டவிரோத கட்டடத்தை அகற்றுவதற்கு அனுர அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
யுத்த காலத்தில் இலங்கை இராணுவமானது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் அடித்து துரத்திவிட்டு இந்த நிலங்கள் எல்லாம் ஆக்கிரமித்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் வலிகாமம் வடக்கு மிகவும் வளங்கூடிய செம்மண் பிரதேசங்கள் இவை எல்லாவற்றையும் ஆக்கிரமித்திருக்கின்ற ஒரு நிலையில் அங்கே அந்த மக்களினுடைய நிலத்தில் இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது. உண்மையில் ஒரு வழிபாட்டு இடம் என்பது அங்குள்ள மக்களுக்கானது. இது மக்கள் எவருமே இல்லாத, அதுவும் அரசாங்க நிலத்தில் அமைக்கப்படாத தனிப்பட்ட நிலங்களில் அமைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு விகாரையாகும். தமிழ் மக்களை பொறுத்த மட்டில் இந்த அரசாங்கம் அல்லது முன்னைய அரசாங்கம் எவையுமே இந்த விகாரைகள் அல்லது மதத்தினூடாக தமிழ் மக்களினுடைய இருப்பை அபகரிக்கின்ற முயற்சியே நடைபெற்று வருகின்றது.
இந்த தையிட்டி விகாரியானது ஒரு ஆக்கிரமிப்பின் அடையாளம். இராணுவத்தினுடைய சப்பாத்துக்கு சமனாகத்தான் நாம் இதனை பார்க்கின்றோம். இப்பொழுது நாகவிகாரை இருக்கின்றது, நைனாதீவிலே ஒரு பௌத்த விகாரை இருக்கிறது. நாங்கள் அந்த புத்த ஆலயங்கள், பௌத்த ஆலயங்களுக்கு எந்த விதத்திலும் எதிர்ப்பையோ அல்லது அதற்கு எதிரான எந்த செயற்பாட்டையும் இன்று வரை நாம் மேற்கொண்டதும் இல்லை, மேற்கொள்ளப் போவதும் இல்லை. இது ஒரு தனி மனிதனுடைய, தமிழனுடைய ஒரு சொந்த காணியில் அடாவடித்தனமாக இராணுவத்தினர், போலீசார், அரசியல்வாதிகளுடைய கைங்கரியத்தோடு அடிமைகளாக்கப்பட்ட எம் மக்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு அராஜக சின்னம். இது இராணுவத்தின் சப்பாத்துக்கு சமனானது. இது ஆக்கிரமிப்பின் சின்னம். இந்த விகாரை உண்மையிலேயே அகற்றப்பட்டு அந்த உண்மையான அந்த மக்களுடைய காணி உறுதி உடையவருக்கு அந்த காணியை வழங்கி அதனை நிலைநாட்டுமாக இருந்தால் இந்த ஜனாதிபதியையும் இந்த அரசையும் நாம் மதிப்போம். நாம் இணைந்து வாழ்வதா இல்லது பிரிந்து வாழ்வதா என்பதற்கு இது ஒரு சான்றாக அமையும்.
நாடாடா உங்களுக்கு நாடு இப்ப அண்மையில ஒரு பாராளுமன்ற கதிர பேசிச்சு. நான் அதே போல கேட்கிறேன், நாடு வேணுமா மாடு வேணுமான்னு கேட்டாய். அடே நான் ஒன்று சொல்றேன், நாடு வேணுமென்று மக்கள் வாதாடுறது நீ செய்கிற கொடுமையால நாங்கள் நிம்மதியாக வாழ்வோம். எங்களையும் எவ்வளவு கொடுமை செய்தாலும் நாங்கள் உடனே கூட தட்டி கட்டி நிரூபிப்போம். நீ உனக்கு நிரூபிச்சாலும் கூட நீ தட்டி பார்க்கறதுக்கு ஒரு நீதி வல்லமை எல்லாம் உங்கள்கிட்ட இருந்தும் கூட கண்ணை கெடுத்து வளர்ந்தது என்று சொன்னால் அதனாலாம் பெறல. நாடு வேணுமா மாடு வேணுமாண்டா? எந்த வீட்டு பட்டியல 100 மாட்டுக்கு மேல என்றது பெரிய உயர்ந்த வெள்ளை இனத்து மாடு உங்க என்ன திருகோணமலை பக்கத்தால பண்ணி வந்து ஐயா வளர்த்தவன். இங்கே இந்த அகதியா போய் திரும்பி வேற ஒரு மாடு இல்லை. நாடு வேணுமா மாடு வேணுமான்ட்டு நாட்டையும் பிடிச்சி மாட்டையும் பிடிச்சி கிடக்கிற காணி பூமி சொத்து சுதந்திரத்தையும் அழிச்சு கிடக்கிற பயிர் கொடிகள் எல்லாத்தையும் அழிச்சு விட்டுட்டு தனி நாடு தானே உங்களுக்கு வேணும்னு கேட்ட நீங்கள் போங்கடா நாயாலே போய் தனியா இருங்கொண்டு அண்டையில இருந்து நீ போட்ட பிச்சையை எண்ணிப்பார். எந்த பிச்சை தந்து இந்த தமிழன் வாழ்ந்தான் அண்டன்னு இங்கே இருந்து அகதிகளாய் ஓடி போய் வெளியில இருந்து அனுப்பின பணத்தை நீ கொஞ்சம் கொஞ்சம் பிச்சை தான் போட்டாய். எங்கள்கிட்ட அழிச்சது எத்தனை உன்னால ஆக்க முடியாது, எங்களை ஆக்க முடியாது, உன்னை ஆக்க முடியாது. நீ எங்கட பிச்சையில வாழ்ந்த நீ, நாங்கள் எங்கட கையடிச்சு வாழ்ந்த பரம்பரை சொத்தோட வாழ்ந்தாங்க. குருந்தூர் மலையில வந்திருந்த காலத்துல இருந்து நாங்கள் நடுக போய் வந்து இப்ப மூழ்கொடி ஏற்றதுக்கு பின்னாலே எங்களை திரட்டி விட்டுட்டு இதுக்குதான் திரத்தினேன். நாட்டையும் பிடிச்சி நாங்கள் விகாரையும் கட்டுவோம் என்ற இங்க கிடக்கிற உரிமை முழுக்களையும் அழிப்போம் என்றாக்காக தான் எங்களை திரத்தினேன். சரி, நீ திரத்தினாய், நாங்கள் வந்த போது நீ ஆலயத்துல இப்பவும் போய் பாருங்க, உங்களோட படங்கள் எல்லாத்தையும் குருந்தூர் மலை படங்களை தூக்கி பாருங்க. அந்த ஆலயம் என்ன மாதிரி இருந்தது, அந்த ஆலயத்துல கிடந்த கல்லுகளை பிடிங்கி வந்து இங்கே கட்டி ஒன்றண்டா கட்டி தூக்கி கொண்டு வந்து போட்டு தான் நீங்கள் ஆளாக்கினீங்க தவிர அந்த ஆலயத்துல ஒரு பகுதி மட்டும்தான் கிடக்கு. மிச்ச பகுதியை விடாம பொறுக்கி கொண்டு வச்சுட்டு உன்னுடைய ஆலயம் சரி, உன்னுடைய ஆலயம் நான் ஏற்றுக்கொள்றேன். ஆனால் நீ உன்னுடைய ஆலயமாக இருந்தால் ஆலயம் என்பது களவடு, பொய் சொல்லு, கற்பழி, அடுத்தவரை சண்டை முடி, அடுத்தவரை தட்டி சுத்து, அங்க போடாமல் இங்க போடாமல் அடுத்தவனை நாட்டை பிடிக்கிற கொண்டு தான் புத்த விகார கட்டினீங்களா? இறைவனுடைய ஆலயம் என்பது பொருள் ஈவு இரக்கம் தயவு சாட்சணியம் உண்மை நேர்மையோட வளவுங்கள் வாழுங்கள் என்று சொல்லி ஒற்றுமையா வாழுங்கள் தான் கொடுத்தது. அந்த கொடையற்றவங்களே நீங்கள் குடிவானவங்க. ஒவ்வொரு புத்த என்ன ஒரு விகாரைக்கு உள்ளிட்டு பாருங்க, மதுபானங்களோடு தான் நாங்கள் வாழுவனோம், நல்லபடியா புரியாணிகள் அதில் எல்லாத்தோடும் வாழுவனோம் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஆனா எங்கட சைவ ஆலயத்துல எந்த நிபந்தனையும் இல்லை. உண்மை நேர்மை நீதி நியாயம் தர்மத்தோட வாழ்ந்த ஆலயம் தான் எங்களுடைய ஆலயம். இந்த ஆலயத்தை அழிக்க வல்லமையோட இருந்த நீங்கள் உலக நாடுகளை உங்களை தட்டி பார்த்து நான் கேட்கின்றேன், எந்த மக்கள் சிறந்த மக்கள் என்று எடுங்கோ. எத்தனை நாளாக அங்க யாரும் என்ன வவுனியாவில வந்து அதுல தன்னுடைய பிள்ளைகளை கட்டி காத்து அந்த தாய்மாரிலிருந்து வாதாடுதுனா அந்த தாய்மாருக்கு அந்த பிள்ளைகளை கொடுக்க வேணும் காட்ட வேணும் முடியாது. நீங்க காட்ட மாட்டீங்க, ஏன்டா எல்லாத்தையும் கொண்டே கொண்டு ஓடிகள் காட்ட முடியாது, தட்டுங்கள். அதாவது அங்க பொறுப்பான ஆக்களை பிடிச்சி என்னின் சிறையில அடக்கையில ஒரு ஆளை பிடிச்சி அவன் தமிழன் தானே என்றாக்கா தான் பிடிச்சனுங்க. சரியோ, தமிழன் தானே என்றாக்கா தான் பிடிச்ச பிடிச்சி போட்டு இவ்வளவு தூரத்துக்கு நீங்க சித்திரவதை செய்கிறதை விட நீங்கள் அங்கே இருக்க மக்களுக்கு ஆக உண்மையாக நீங்கள் மக்களுக்கு உங்களை இந்த மக்கள் எல்லாரும் உங்களோடு தான் நிற்கிறார்கள். உங்களுக்காக ஓட் போட்டவர்கள் எத்தனை பேருன்னு சிந்திங்கோ. பாவாசியோட முக்காவாசி உங்களுக்காக ஓட் போட்டவர்கள். நீங்கள் ஏன் இவ்வளவு தூரத்துக்கு செய்கிறீர்கள் என்று நான் கேட்கிறேன். விரக்கம் காட்டுங்கன்னு தான் கேட்கிறேன்.
குச்சவெளியிலே இருக்கக்கூடிய அரிசிமலை பிக்கு அவர் ஒரு பிரிகேடியர் போல அந்த பகுதியில் தென்னமரவாடி போன்ற பகுதிகளை அந்த கந்தன் மலை போன்றவற்றை ஆக்கிரமித்து ஒரு பிரதேச செயலர் பிரிவிலே 32 விகாரைகள் கட்டுவதற்கான நிலச்சுவையரிப்புகளை முடித்து வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதுபோலத்தான் அது குருந்தூர் மலையாக இருக்கட்டும், அது வெடுக்குநாரி மலையாக இருக்கட்டும், ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன. இந்த சட்டவிரோத ஆக்கிரமிப்புக்கு எதிராக, திசை விகாரைக்கு எதிராக நாங்கள் இன்றைக்கு அந்த காணியை இழந்த மக்களும் நாங்கள் அரசியல்வாதிகளும் பொதுமக்களும் மக்கள் பிரதிநிதிகளுமாக இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையிலே அரசாங்கம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது, பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள். 75 ஆண்டுகளாக எங்களை பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை என்று சொல்லி ஒப்பந்தங்கள் என்று சொல்லி ஏமாற்றியது போல் நீங்கள் ஒப்பந்தம் செய்ய தேவையில்லை. எல்லாமே நீதிமன்ற தீர்ப்புகள் சட்டபூர்வமான சட்டவிரோத விகாரை என்று நிரூபிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தால் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுங்கள். இதற்கு நீங்கள் கூட்டங்களும் சமாதானங்களும் தேவையில்லை. வேண்டுமென்றால் உங்களுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே உங்களுடைய 3 பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கார், அதிலே ஒரு தீர்மானத்தை எடுங்கள். முதலில் தான் நாங்கள் சவால் விடுகிறோம், எடுத்து முடியுங்கள்.
கவர்னராக இருந்தபோது ஒரு அடிக்கல் நாட்டப்பட்டது. அது இங்கே இதிலிருந்து இந்த பக்கத்தில் ஒரு 100 மீட்டர் போக ஒரு காணி இருக்குது. அது பௌத்த விகாரைக்குரிய காணி, ஒரு 20 வரப்பு காணி இருந்தது. அதுக்குள்ள அந்த இது அமைக்கப்பட்டது, எல்லைக்கல் நாட்டப்பட்டது. அப்போ நாங்கள் அதை நாங்கள் பெரிய விடயமாக எடுக்கவில்லை. ஆனால் பிறகு திரும்ப ஒரு 2021ஆம் ஆண்டு அளவில் மீண்டும் அப்போது இராணுவ தளபதியாக இருந்த சவேந்திர சில்வாவால் மீண்டும் ஒரு அடிக்கல் நாட்டப்பட்டதாக நாங்கள் அறிந்தோம். எங்களுக்கு அது புது விஷயமா இருந்தது. ஏன் சரி, முதல் கவர்னரால் அடிக்கல் நாட்டப்பட்டது, அப்போ அதுக்குள்ள தான் அது கட்டிட அமைப்புகள் வரும் என எதிர்பார்க்கப்பட்ட போதும் திருப்பி ஒரு அடிக்கல் நாட்டப்பட்டிருந்தது. அந்த நேரம் கொரோனா டைம், எங்களால் அந்த உரிய இடத்துக்கு வர முடியவில்லை. ஆனால் பின்னர் பார்த்தபோது ஒரு கட்டிடம் ஒன்று எங்களோட வீட்டுக்கு மேலால் ஒரு கட்டமைப்பு ஒன்று உருவாகி கொண்டிருக்கிறது தெரிந்த போது நாங்கள் நேரம் ஒரு ஹோட்டல் ஒன்று கட்டிடம் போல இருக்கு. சில வேளை இந்த டூரிஸ்டாக வராக்களுக்கு ஏதாவது தங்குமிட வசதிகள் செய்ய போயினோம் என்றால் நாங்கள் முதல்ல எதிர்பார்த்தோம். மூடி கட்டியபடி இருந்தபடி எங்களுக்கு அது ஒரு விகாரி என்ற அமைப்போ அந்த விகாரம் தான் கட்டப்படுது என்றோ நான் எதிர்பார்க்கவில்லை. நான் எங்களோட காணிக்க அரைவாசி காணி எங்கட விடுபட்டு இருக்குது, அரைவாசி காணிக்க வரலாம், மிச்ச அரைவாசி காணி விகாரைக்குள்ள அந்த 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 கட்டமைக்கப்பட்ட எல்லைக்குள்ளே போனபடியாக நாங்கள் அந்த அந்த மீதி பகுதியை துப்புரவாக்க வரைக்கும் ஒரு கட்டிடம் ஒன்று எழும்பிக் கொண்டிருக்கிறது தெரிந்தது. பின்னர் தான் தெரிந்தது அது ஒரு விகாரியாக அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்படும் போது தான் தெரிந்தது எனக்கு. ஓஹோ, அப்போ அந்த விகாரை கட்டுவதற்காகத்தான் மூடி கட்டி வைத்திருந்தார்கள். அதில் பௌத்த பேரினவாதிகள் இதை தங்கள் கையில் எடுத்து எதிர்கால அரசியலுக்கான மூலதனமாக மாற்றுவார்களா என்றால் மிகப்பெரிய ஒரு அனர்த்தம். இந்த விகாரையை கருவாக கொண்டு ஒரு பெரிய ஒரு அனர்த்தம் ஒன்று ஏற்படுவதற்கான சாத்தியம் இருக்குது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை இங்கே எல்லாரும் சொல்கிறார்கள் மத நல்லிணக்கத்தை குழப்பியதாக. அந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலும் பார்க்க மோசமான ஒரு விளைவை இந்த விகாரை எதிர்காலத்தில் ஏற்படுத்த போகிறது.
இவ்வாறான நிலையில் வடக்கு கிழக்கில் அத்துமீறி கட்டப்பட்டுள்ள விகாரைகளுக்கு பயணிப்பதை தவிர்க்குமாறு சிங்கள மக்களிடம் வடக்கு மாகாண நீதி சமாதானத்திற்கும் நல்லிணக்கத்திற்குமான பணியகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. வடக்கு கிழக்கில் மேற்கொள்ளப்படுகின்ற ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக வடக்கு மாகாண நீதி சமாதானத்திற்கும் நல்லிணக்கத்திற்குமான பணியக இயக்குநர் அருட்பணி ஜீவரட்னம் கண்டன அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த கண்டன அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருக்கும் விடயம் என்னவெனில், யுத்தத்தின் பிற்பாடு ஏறக்குறைய 16 வருடங்கள் கடந்துவிட்ட நிலையில் தேசிய ஒருமைப்பாட்டையும் இன மதங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்த வேண்டிய காலத்தில் இவற்றையெல்லாம் விடுத்து இன்னும் அடக்குமுறைகளும் உரிமை மறுப்புகளும் தாந்தோன்றித்தனமான பொறுப்பற்ற அரசியல் அதிகார வீச்சுக்களும் சிறுபான்மை இன மக்களை நோக்கி அவ்வப்போது செயல்பட்டுக் கொண்டிருப்பது வேதனை அளிக்கின்றது. கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி காணி நிர்ணய உரிமை சட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்டிருந்த அரச வர்த்தமானை தமிழ் மக்களினுடைய காணிகளை அபகரிக்கின்ற நோக்கமாக கொண்டது என்று பல தரப்புகளும் அச்சம் வெளியிட்டு கண்டனங்களை தெரிவித்த போதும் இறுதியில் அதை ரத்து செய்தமையை வரவேற்கின்ற அதேவேளை இன்னும் இன மத சமூக நல்லிணக்கத்திற்கு பாதகத்தை விளைவிக்கும் செயற்பாடான தனியார் காணிகளுக்குள் அத்துமீறி பௌத்த விகாரைகளின் கட்டுமானங்கள் மற்றும் புராதன தொல்பொருள் இடங்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பகுதிகளில் எந்தவிதமான அகழ்வு மற்றும் கட்டுமான பணிகள் மேற்கொள்ள முடியாது என்று சொல்லப்படுகின்ற இடங்களில் பௌத்த விகாரைகளின் கட்டுமான பணிகள் மேற்கொள்ள அனுமதிக்கப்படுகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் வெளிப்படையாக மத வேறுபாட்டையும் பிரிவினை மனப்பான்மையையும் அதிகார வர்க்கம் வெளிப்படுத்துகின்றது. இதை வடக்கு மாகாண நீதி சமாதான நல்லிணக்கத்திற்கான பணியகம் வன்மையாக கண்டிக்கின்றது. இதேவேளை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் மக்களின் உருத்து காணிகளை கையகப்படுத்தி தனியார் காணிகளுக்குள் அத்துமீறி கட்டப்படுகின்ற விகாரைகளை நோக்கி பௌர்ணமி தினங்களில் விடுமுறை நாட்களிலும் வருகின்ற பௌத்த மத மக்களுக்கு ஒரு பகிரங்கமான வேண்டுகோளும் விடுக்கப்பட்டுள்ளது. அத்துமீறி அடுத்தவர் காணிகளுக்குள் கட்டப்படுகின்ற மதத்தலங்களில் ஆன்மீகத்தை தேடுவது அர்த்தமற்றதும் அநியாயமானதும் என்பதை புரிந்து கொண்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் சட்டவிரோத இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள மத வழிபாட்டு தலங்களை நோக்கிய தங்களின் ஆன்மீக பயணங்கள் வேதனை அளிக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு நல்மனத்தோடு அவற்றை தவிர்த்து தமிழ் மக்களின் உரிமைகளை அங்கீகரித்து அவர்களுக்குரிய காணிகளை மீள ஒப்படைக்க முயற்சிப்பதும் உங்களுடைய கடமை என்பதை வலியுறுத்துகின்றது குறித்த அமைப்பு. அது மாத்திரமின்றி தேசிய பொருளாதாரத்திற்கு பங்களிப்பு செய்யக்கூடிய வளமான நிலங்கள், காணிகள் எல்லாமே இராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் இருந்து அவற்றையெல்லாம் விடுவிக்க வேண்டிய தேவைப்பாடு உணரப்படுகின்ற வேளை இப்படியான காணி அபகரிப்பு செயற்பாடுகள் தடை செய்யப்பட வேண்டும் என்பதையும் நீதி சமாதான நல்லிணக்கத்திற்குமான பணியகம் வலியுறுத்த விரும்புகின்றது என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
உள்ள இருக்கிற பிக்குவும் அதை இந்த பௌத்த ஆலயம் சம்பந்தமான ஆக்களை சொல்லியிருக்கிறோம். இது வந்து இங்கே வாழ்ந்ததுக்கான ஒரு ஆதாரமே இல்லை. இங்கே கிணறு இல்லை, மதில் இல்லை, இல்லை இல்லை. நாங்கள் எல்லாம் எல்லை போட்டு மதில் போட்டு கிணறுகளோடு இருந்த காணி தான் இந்த காணி, தோட்டம் செய்த காணி. தவறான புரிதல் ஒன்றை சிங்கள ஊடகங்களை கொண்டு போகிறது இங்கே இருக்கிற விகாரத்துக்கு.
அதில் ஒரு வீட்டை கட்டி கிணறெல்லாம் வெட்டி இருந்தோம். அந்த 90ஆம் வந்தபோது அங்கே இராணுவம் ஹோட்டல் ஏதோ நடத்தி கொண்டிருக்கிறார். தற்சமயம் எங்களை தரவே முடிய தரவில்லான்னு சொல்லி போட்டேன். ஆனால் நான் இப்பொழுது வாடகை வீட்டில் கொக்கியில் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன். எனக்கு சரியான கஷ்டமான நிலைமையில் நான் இப்போ இருக்கேன். தயவு செய்து எனக்கு என்னுடைய காணியை தந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயாவோட பேர் என்ன?
பூமியில 3000 ஆண்டுகளுக்கு மேல ஒரு தமிழர் தாயகத்தை கொண்டு வாழுகிற மக்கள் எங்களுக்கும் கொஞ்சம் படிப்பறிவு இருக்கு. நாங்க கேட்கிறோம், என்னுடைய காணியில கட்டி இருக்கிற விகாரம் நீ எப்படி கட்டினியோ அதே மாதிரி எடுத்துக்கொண்டு போ. அது இடிக்கலாம், அகற்றலாம், தூக்கலாம். இப்ப இருக்கிற புதிய அதை கட்டினவர்கள் வந்து 2 பேராசிரியர் பெருமக்கள் அதுக்கு ஆலோசனை கொடுத்தவர். மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் இருக்கிற 2 பேராசிரியர்கள் ஒரு டீடாவணம் இல்லாமல் இந்த விஷயங்களை செய்யலாது. மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் இருக்கிற ஆர்கிடெக்சர் சொல்ற கட்டிடக்கலைக்கு இருக்கிற பேராசிரியரும் உங்களுக்கு ராணுவ வெப்சைட்ல போய் பாருங்க, ராணுவம் கட்டி இந்த இதுக்கு எழுதி கொடுக்க நான் சாதாரணமாக உங்களுக்கு தெரியும், உங்களோட வீட்டை கட்ட கேட்டால் வீட்டுக்கு அப்ரூவல் பிளான் உங்களுக்கு வீட்டுல டீட் வேணும், அதுக்கு பிறகு ஒரு பிளான் வேணும், அந்த பிளானை கொண்டு அப்ரூவ் பண்ண வேணும், அனுமதி எடுக்கணும், அதுக்கு பிறகு தான் வீடே கட்டலாம். வீட்டுக்கு முன்னால் ஒரு கல்லை பறிச்சா வந்து கேட்கிற இந்த சட்டம் இருக்கிற நாட்டில் தமிழன் தேசத்தில் யாரும் வந்து கட்டலாம், யாரும் எதையும் செய்யலாம் என்கின்ற இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். அப்பாவி மக்கள் வந்து இந்த கட்டிடம் அவர்கள் பௌத்தத்தினுடைய சின்னமாக இருந்தால் வந்து கும்பிட்டு பார்த்து இந்த மக்கள் பிரச்சனையும் பார்த்து கொண்டு போங்க. எங்களுக்கு வேண்டியது வந்து இந்த காணியை இந்த மக்கள் மீளவும் பெற வேணும். நானும் ஒடுக்குமுறை, இந்த ஒடுக்குமுறைக்கு ஒரு மகன் ரங்கேலுமா இன்றைக்கு வர இருந்த மக்கள் இந்த அபாயங்களை பார்த்தா ஃபேஸ்புக்லையும் சமூக வலைத்தளங்களையும் பார்த்தா வர முடியாது. இந்த ஒடுக்குமுறையை நீங்கள் செய்து கொண்டு எங்களுக்கு இந்த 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 ஜனநாயக போராட்டங்களை முடக்கிற வகையில் இந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கக்கூடாது என்கின்ற விஷயத்தை நாங்கள் சொல்றோம். ஆகவேதான் அனுரகுமார்ட்ட நாங்கள் சொல்றோம். அன்றைக்கு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்த பிரச்சனையை எழுப்புறார். அவர் ஒரு வாயை துறக்க இல்லை. தேவநம்பிய ரீசன் இதுல சங்கமித்த அசோக சக்கரவர்த்தியினுடைய மகனும் மஹிந்தவும் சங்கமித்தையும் வந்து ரங்கின என்று சொல்லுகிற வகையில சொல்ற இந்த வரலாறு இருந்தால் ஏன் யாழ் மாவட்டத்தில் இருக்கிற 44 சின்னங்களுக்குள்ளேயும் முத கொண்டுரே இல்லை? இங்கே ஒரு வரலாறு இருக்கே இல்லை. ஒரு புனியப்பட்ட மகாவம்சத்தை கொண்டு நடத்துகிற இந்த போலியான அரசியல் தான் இந்த வடக்கு கிழக்குல இந்த ரத்தார உட வச்சிருக்கு. இதுதான் தொடரும் என்று சொன்னால் அந்த தம்பி அவர்கள் சொன்னது போல இந்த பிரச்சனை தான் என்று சொன்னால் பாரி அனர்த்தத்துக்கு இந்த நாடு போறதை யாராலையும் தடுக்க முடியாது. ஆகவே இந்த அரசியலை இற்பைக்கு செய்கிறது இந்த கட்டமைப்புகள், இது அரசினுடைய நாங்கள் குற்றச்சாட்டுகின்ற இந்த முப்படையினரும் போலீசாரும் அவர்கள் நீதியை கையில சட்டத்தை கையில் எடுக்க வரையில தென்பகுதிக்கு ஒரே சட்டம் நாட்டில் இருக்கிற சட்டம் தென்பகுதிக்கு ஒரு மாதிரியும் வடக்கு பகுதிக்கு ஒரு மாதிரியும் பாவிக்கிற இந்த சட்டம் இரண்டு நாடுகள் இங்கே இருக்கிறத உறுதிப்படுத்தி இருக்கு. இதை தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்க, பதியுங்க. நாங்கள் பொறுப்போடு தான் சொல்லுவோம் திரும்ப திரும்ப. இன்றைக்கு இந்த நாட்டில் ரெண்டு நாடு இருக்கிறதுன்றதை இந்த சிங்கள பௌத்த பேரினவாதம் நிறுவிக்கொண்டே இருக்கு.
இந்த சட்டம் ஒரே சட்டம் இங்கே இருக்குது. தென்பகுதிக்கு ஒரு மாதிரியும் வடக்குக்கு ஒரு மாதிரியும் பாவிக்கிற அந்த சட்டம் எப்படி பாவிக்க முடியும் என்ற கேள்வியை இந்த ஆட்சியாளரிடம் நாங்கள் கேட்கிறோம். நன்றி. நீங்கள் இந்த செய்தியை கொண்டு போய் இன்றைக்கு இந்த போராட்டம் கடந்த 2 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் நகர்த்தி வருகிறோம் என்று சொன்னால் எங்களுக்கு இருக்கிற ஒற்றை நம்பிக்கை இந்த ஊடகம். உங்கள் மூலமாக மட்டுமே தான் எங்களுக்கு இந்த பாதுகாப்பும் வருது. உங்களையும் இந்த மக்களை நம்பித்தான் இந்த போராட்டம் நடக்குது. ஆகவே இந்த போராட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு தெரியும், உங்களை உள்ளுக்கு விடாமல் இன்றைக்கு காலையில் பாரிய அளவில் சிங்கள பத்திரிகையாளர் உள்ளுக்கு போய் வரீனா அதே என்ன அடையாள அட்டை வச்சிருக்கிற உங்களுக்கு அனுமதி இல்லை. மிக போராட்டத்துக்கு பிறகு உள்ளே ஒரு சிலர் செல்ல அனுமதிக்கப்பட்டதாக இருக்குது. இதுவும் ரெண்டு நீதி. ஒரு திணைக்களம் கவர்மெண்ட் இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட் ஒரு ஐசியை கொடுக்குது என்று சொன்னால் அந்த இடத்துக்கு தமிழன் போக இயலாது, சிங்கள பத்திரிகையாளர் மட்டும்தான் போகலாம்டா. எங்கே அந்த நீதி இருக்கு? எங்க அந்த நீதி இருக்கு? எழுதப்பட்டிருக்கு சொல்லுங்க. தமிழர்களுக்கு இந்த விகாரையில போய் எந்த காணிக்க கட்டின விகாரையில என்ன நடக்குதுன்னு பார்க்க முடியாது. அங்கே பத்திரிகையாளர் என்று சொன்னால் சிங்கள பெரும்பாலான பத்திரிகையாளர் தான் போகலாம். இந்த சட்டத்தை மாத்துறதுக்கு நீங்கள் எங்களோட ஒத்துழைக்கணும். இந்த போராட்டங்களை நீங்கள் சேர்த்த அந்த உங்களுடைய வலு மட்டுமே தான் இந்த போராட்டத்தை கொண்டு சேர்த்திருக்கிறது. அதிலே இந்த ஊடகம் ஜனநாயகத்தினுடைய 4வது தூணாக சொல்லப்படுகிற இந்த ஊடகத்துக்கு நாங்கள் எங்களுடைய தலை சாய்த்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இவர்களது பிரதான நோக்கம் பெரும்பான்மையாக வடக்கு கிழக்கில் வாழக்கூடிய தமிழ் மக்களை அங்கும் சிறுபான்மையினராக்கி ஒட்டுமொத்தமாக இதனை ஒரு சிங்கள பௌத்த நாடாக உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியாக இதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆயுத போராட்டம், ஆயுத யுத்தம் இல்லாவிட்டாலும் கூட வேறு வழியிலே இந்த தொல்பொருள் எனும் பேரிலும் சரி, ஆக்கிரமிப்பு எனும் பேரிலும் சரி, அரச அடக்குமுறை என்ற பேரிலும் சரி, தமிழ் மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக ஒரு கேவலமான யுத்தம் ஒன்று இங்கு இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றது. தமிழ் மக்களை ஏதோ ஒரு வகையிலே நெருக்குவாரத்திற்கு உட்படுத்தி அவர்களை அடக்குமுறை செய்கின்ற அதே போக்குதான் யுத்தம் முடிந்தும் 15 ஆண்டு வரை தொடர்கின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.